Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ninth Std தமிழ் அரையாண்டு பொதுத் தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போர்ஷன்ஸ் அப் டு இயல் ஏழு வரைக்கும். இயல் ஒன்று திராவிட மொழி குடும்பம், பக்கம் இரண்டு, பேஜ் நம்பர் டூவில் பாருங்கள். ஐ மீன் இது எல்லாமே உங்களுக்கு ஒன்றா கொடுத்துருப்பாங்க இல்லையா? இதில் பேஜ் நம்பர் நைனில் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பகுபத உறுப்பிலக்கணம் இதை பார்த்துட்டு அடுத்தது இந்த பக்கம் பன்னிரெண்டு அதோட இலக்கண குறிப்பு அண்ட் then பகுபத இருக்கலாம் உறுப்பிலக்கணம். இதை வந்து நம்ம எதெல்லாம் படிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் நம்ம சொல்கிறோம், அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அந்த கற்பவை கற்றபின் அதிலருந்து கேட்டிருக்காங்க கொஸ்டின்ஸு, ஸ்டார்டிங்கில் இருக்கும் இல்லைங்களா, அதிலருந்து கேட்குறாங்க. அதனால் டோட்டலாக ஓவரால் இருக்கிற எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துடுறது நமக்கு பெட்ரு. பக்கம் இருபத்தி மூன்றில் பார்த்தீங்கன்னா அந்த பொருத்தமான பெயரடைகளை எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அடுத்தது பொருத்தமான வினையடைகளை தேர்வு செய்க, இது வந்து த ஒன் மார்க்கில் கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு அடைப்புக்குறிக்குள் கேட்டுள்ள வர தொடர்களை மாற்றி எழுதுக, இது இம்பார்ட்டண்ட். பக்கம் இருபத்தி ஐந்தில் இருக்க பலவுள் தெரிக ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் பேஜ் நம்பரில் குருவினால் பார்த்தீங்கன்னா first one previous year half இயர்லியில் கேட்டிருக்காங்க, செகண்டு தேர்ட் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, fourth one important, sixth one important, seventh ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? So one two three four and then six and seven important question. சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயர்லியில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, second one important. Previous year half yearly வந்து மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, fourth question important, sixth one வந்து த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. So first question, second question, third one, fourth one and sixth one important question. நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம். மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா இந்த மொழி பெயர்க்க it is very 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 important. அடுத்தது இது அடைப்புக்குள் உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக, இது பார்த்துக்கோங்க. அடுத்தது நயம் பாராட்டுக, வெரி இம்பார்ட்டன்ட். இந்த கடிதம் எழுதுக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு நிகழ்ச்சி நிரல், இது அல்லது அதுன்ற மாதிரி கூட கேட்கலாம். நெக்ஸ்ட்டு அந்தாதி சொற்களை உருவாக்குக, இந்த வேர்ச்சொல் இது பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுலேருந்து ஸோ எதெல்லாம் ஒன் மார்க்குக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாமே நம்ம பார்த்துக்கணும். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஸோ ஏழு இயல்னா அந்த ஏழு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, ஒரு ஃபைவ் லைன்ஸ் நீங்கள் படிச்சிருங்க தரோவா, கண்டிப்பாக அதுக்கான மார்க்ஸ் நமக்கு கம்பல்சரி வரும். இப்போ இது வந்து கலைச்சொல் அறிவும் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட்டு. இதுதான் இயல் ஒன்றில் பார்க்க வேண்டியது. இயல் இரண்டு இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் முப்பத்தி ஒன்பதில் இந்த இலக்கண குறிப்பும் பகுபத உறுப்பிலக்கணம், ஏன்னா இது கண்டிப்பாக அந்த ஒன் மார்க்கில் கேட்பாங்க. அடுத்து மனப்பாட பாடல் என்னென்னவோ அதை வந்து டோட்டலாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் நாற்பத்தி ஐந்தில் இருக்கிற இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. பக்கம் நாற்பத்தி ஆறில் இருக்க பகுபத உறுப்பிலக்கணம் இதை பார்த்துக்கோங்க.
தென் பக்கம் ஐம்பத்தி ஐந்து இதில் பார்த்தீங்கன்னா துணை வினைகள் இருக்கு இல்லையா, அந்த ஒன் மார்க்ஸ்லாம் பார்த்துட்டு சந்தையில் காய்கறிகளை வாங்கும்போது உங்களுக்கு கடைக்காரருக்கும் நடக்கும் உரையாடலை துணை வினைகளை பயன்படுத்தி எழுதுக. இது குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க. ஸோ ஹாஃப் இயர்லி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால சொல்கிறேன். அடுத்தது பக்கம் ஐம்பத்தி ஆறில் வந்து first one previous year half இயர்லியில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. And then third one important, and then fourth வந்து ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. பக்கம் ஐம்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா சிறுவினா second one important, third one important, fourth ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இந்த இயலை பொறுத்த வரைக்கும் மூணு கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் நெடுவினா. சரிங்களா? அடுத்தது பக்கம் ஐம்பத்தி எட்டில் இந்த பொன்மொழிகளை தமிழில் மொழிபெயர்த்து எழுதுக இருக்கு இல்லையா, இது எல்லாமே டோட்டலாக பார்த்துக்கோங்க. பிழை நீக்கி எழுதுக, இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் ஐம்பத்தி ஒன்பதில் வரவேற்பு மடல் எழுதுக இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டண்ட். அடுத்து நயம் பாராட்டுக, இதுவும் இம்பார்ட்டண்ட். மொழியோட விளையாடல பார்த்தீங்கன்னா இது சொல்லுக்குள் சொல் தேடுக இருக்கு இல்லையா, it is very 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 important. அடுத்தது இந்த வேறுபட்ட வினையெச்சங்களை பயன்படுத்தி முதல் வினைகளை துணை வினைகளாக மாற்றுக, இதை பார்த்துக்கோங்க. வினையடிகளை முதல் வினையாகவும் துணை வினையாகவும் இது நீங்கள் படிச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த இயலோட காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கண்டிப்பாக இது வரும். இது இயல் இரண்டில் நம்ம பார்க்க வேண்டியது. இயல் ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லெசனில் இருக்க காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேனோட ஐந்து பொறுப்புகள் வந்து உங்களை எழுத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கலைச்சொல்லறிவும் மிஸ் பண்ணக்கூடாது. இயல் மூன்று உள்ளத்தின் சீர். ஸோ இந்த இயலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பு இலக்கணம் இருக்கு இல்லையா, பக்கம் எழுபத்தி ஒன்றில் இருக்குது பாருங்கள். இலக்கண குறிப்பு வந்து பக்கம் எழுபது செவன்ட்டியில் இருக்குது இலக்கண குறிப்பு. ஏன்னா கம்பல்சரி இது மார்க் இருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து குறிப்புகளை கொண்டு ஒரு இயற்கை காட்சியை விரித்து எழுதுக, இது இருக்கு இல்லையா, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க பூஞ்சோலை பற்றி. நெக்ஸ்ட்டு விரிவானம் பக்கம் எண்பது எண்பத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிக பார்த்துக்கோங்க. குருவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன்னும் த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் ஒன் த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, சிக்ஸ்த்தில் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. So one three four five six important. அடுத்தது பக்கம் எண்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா செகண்டு தேர்டு ஃபோர்த்து இது மூணு கொஸ்டினும் இம்பார்ட்டண்ட். நெடுவினால ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க நாலு டிஸ்ட்ரிக்டில், இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பக்கம் எண்பத்தி மூணில் தொகுப்புரை எழுதுக இருக்கு இல்லையா, மரபு இணை சொற்கள், அது இம்பார்ட்டண்ட் ஹாஃப் எலிக்கு. அடுத்து தொகுப்புரை எழுதுக, இது ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பக்கம் எண்பத்தி நாலில் சம்டைம்ஸ் அகராதியில் காண்க, இதை கேட்குறாங்க.
அதுக்கு அடுத்தது பக்கம் எண்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக இந்த நான் பாராட்டு பெற்ற சூழல்கள் இருக்கு இல்லையா, மாணவர்களாகிய நீங்கள் பாராட்டு பெற்ற சூழல்கள் குறித்து ஐந்து வரிகள்னு கேட்டிருக்காங்க. இது குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க அண்ட் then half இயர்லியில் கேட்கவும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு திருக்குறள் மனப்பாடம் எல்லாமே நீங்கள் வந்து தரோவாக எல்லா குறளையும் நீங்கள் தரோவாக இருக்கணும். அடுத்து நயம் பாராட்டுக இந்த மாதிரி கொடுத்தும் கேட்கலாம் உங்களுக்கு. பக்கம் தொண்ணூற்றி ரெண்டில் தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் நிலம் போல யாரிடம் பொறுமை காக்க வேண்டும் இம்பார்ட்டன்ட். கனவிலும் இனிக்காதது எவர் நட்பு, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து கதைக்கு பொருத்தமான குறளை தேர்வு செய்து காரணத்தை எழுதுக, அது இம்பார்ட்டன்ட். கலைச்சொல் அறிவோம் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட்டு. அடுத்து இயல் நான்கு எட்டு திக்கும் சென்றிடுவீர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி நான்கு இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, இதை ஃபுல்லாக நீங்கள் தரவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்கம் நூற்றி ஆறில் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, ஸோ இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விமான நிலையத்தில் நான் கற்பனை கதை ஒன்றினை எழுதுக, இது ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி பதினேழு பலவுள் தெரிக, இதை ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. குருவினால் ஃபஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இது வந்து த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து சிறுவினா fourth one one two four important. சிறுவினா பொறுத்த வரைக்கும் first one important, second one important, then third one important, fifth one important. ஓகேங்களா, one two three and five. Fifth one பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க நாலு டிஸ்ட்ரிக்டில். நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் நூற்றி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மொழிபெயர்க்க இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா மொழிபெயர்க்க கம்பல்சரி வருது. நயம் பாராட்டுக. அடுத்தது பக்கம் நூற்றி இருபதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக கம்பல்சரி. நிற்க அதற்கு தகல என் பெற்றோர் மகிழுமாறு நான் செய்ய வேண்டியது, என் வீட்டின் நிலையறிந்து தேவையறிந்து பொருள்கள் வாங்குவது. ஸோ இந்த இது வந்து டாபிக் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இதில் வந்து கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. கலைச்சொல் அறிவும் கம்பல்சரி மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட். இயல் ஐந்து கசடர மொழிதல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிறது தான் இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பிலக்கணம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேஜில் இருக்கு இல்லையா, ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது நூற்றி முப்பத்தி மூன்றில் இருக்கிற இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பிலக்கணம். ஒன்ஸ் நம்ம வந்து டவுட் இல்லாமல் பார்த்துக்கலாம் இல்லைங்களா. இப்போ இது பகுதி அப்படின்னா ஈன்றது சந்தி உடம்படுமை, அடுத்து ஆ அப்படின்றது எதிர்மறை இடைநிலை. அந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லி கூட பார்த்துக்கோங்க. ஓரளா டெஸ்ட் கடகடன்னு பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்சிடும். ஏன்னா கம்பல்சரி அது இலக்கண குறிப்பும் கேட்குறாங்க, பகுப்பத உறுப்பிலக்கணம் கேட்டிருக்காங்க. அடுத்து கிராமர் பார்ட்டா. ஸோ பக்கம் நூற்றி நாற்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா இந்த பொருத்தமாக இணைத்து எழுதுக இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டன்ட். உரிச்சொற்களை எழுதுக, அது இம்பார்ட்டன்ட். சிந்தனை வினால first third sixth one important question.
பலவுள் தெரிக ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நூற்றி நாற்பத்தி ஐந்தில் குருவினால் ஃபஸ்ட் ஒன் ஃபைவ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. செகண்ட் வந்து previous year half yearly four டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சாரதா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது ரிப்பீட்டடாக செவன் எயிட் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Second one important, third one ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அண்ட் then fifth one வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக செவன் எயிட் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இது வந்து மிட் டேர்மில் குவார்டர்லிலலாம் கேட்டிருக்காங்க. Second question. அடுத்தது பக்கம் நூற்றி நாற்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க, இது கம்பல்சரி நம்ம ஒரு ஒரு இது ச இயல்லையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இதை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் சொல்கிறது அந்த மொழிபெயர்க்க வந்து கரெக்டாக பண்ணுறீங்களான்றதை பார்த்துக்கோங்க. பிழை நீக்கி எழுதுக. அடுத்து இடைச்சொற்களை கொண்டு தொடர்களை இணைக்க, இதிலிருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்தது விளம்பரத்தை செய்தித்தாள் செய்தியாக மாற்றியமைக்க, it is very important. நிகழ்வினை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க, இது கேட்டிருந்தாங்க ஹாஃப் இயர்லியில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டில் அகராதியில் காண்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, அது இது வந்து அப்புறம் இந்த நூல்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து எழுதுக, இதை பார்த்துக்கோங்க. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. கடிதம், it is very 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 important. சரிங்களா? அடுத்தது எனக்கு பிடித்தவை என் பொறுப்புகள், இதை பார்த்துக்கோங்க. கலைச்சொல் அறிவோம், ஏதாவது இதில் இருந்து ஐந்து பொறுப்புகள் கேட்டிருக்காங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில். இயல் ஆறு கலை பல வளர்த்தல். ஸோ இதில் பக்கம் நூற்றி ஐம்பத்தி நூற்றி அறுபது அதில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டியில் இலக்கண குறிப்பு இருக்குது, பகுபத உறுப்பிலக்கணம் இருக்குது. அடுத்தது பக்கம் நூற்றி அறுபத்தி இரண்டுலேயும் வந்து இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம பக்கம் நூற்றி எழுபதில் வந்து புணர்ச்சி, அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் பார்த்துக்கோங்க. நூற்றி எழுபத்தி இரண்டில் பார்த்தீங்கன்னா குருவினால் first one important, second one important, fourth one, fifth one, sixth one. சரிங்களா? அடுத்தது சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டூ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, தேர்ட் த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் சாரி தேர்டும் த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபோர்த்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் ஒன் வந்து ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, சிக்ஸ் ஒன் த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஏன்னா சில பேர் கேட்டிருந்தீங்க எத்தனை டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுங்கள் மேம்ன்ற மாதிரி, அதனால் சொன்னேன். சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கீங்க, செகண்ட் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருக்காங்க. And then third fourth sixth one, third one ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் வந்து நாலு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, சிக்ஸ்த் ஒன் வந்து நாலு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டும் தேர்டும் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ஃபஸ்ட்டும் தேர்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மொழிபெயர்க்க ஆஸ் யூஷுவல் இதை பார்த்துக்கோங்க. மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க இருக்கு இல்லையா, இதையும் பார்த்துக்கணும். பக்கம் நூற்றி எழுபத்தி நான்கு மரபு பிழைகளை நீக்கி எழுதுக இம்பார்ட்டன்ட். அடுத்து கவிதை படைக்க இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கணும், ஹாஃபிலில் கேட்டிருக்காங்க. அடுத்தது அகராதியில் காண்க, உவமை தொடர்களை உருவக தொடர்களாக மாற்றுக, இது இம்பார்ட்டன்ட். இது வந்து கம்பல்சரி. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, அதாவது எல்லா இயல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மொழிபெயர்க்கன்னு இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது அதாவது மிஸ் பண்ணக்கூடாத பாட்டு, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கலை சொல்லறிவோம், இதை மிஸ் பண்ணாதீங்க. கலை சொல்லறிவோம் கம்பல்சரி. என்னை மகிழச் செய்த பணிகள், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது திருக்குறள். குறளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அழகிட்டு வாய்ப்பாடு கேட்பாங்க. அடுத்து மனப்பாட குறள் எதுலாம் அதை கேட்பாங்க. அதுக்கான ப்ராக்டிஸ் நீங்கள் கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பது வினாக்களில் வந்து இற இறக்கும் வரை உள்ள நோய் எது? அடுத்து அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு. இது இந்த கொஸ்டின் ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே வந்து important previous year half yearly question. அடுத்து இயல் ஏழு, இயல் ஏழில் வந்து பக்கம் ஒன் எயிட்டி எயிட் நூற்றி எண்பத்தி எட்டு இலக்கண குறிப்பு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பகு பகுபத உறுப்பு இலக்கணம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி தொண்ணூறில் இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பு இலக்கணம் ஒன் நைன்ட்டியில் இருக்கக்கூடிய அந்த பாட்டு பார்த்துக்கோங்க. மனப்பாட பாடல் பார்த்துக்கோங்க. பக்கம் நூற்றி தொண்ணூற்றி மூன்றில் வந்து இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணம் இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு விரிவானம் இருக்குது. அடுத்து ஆகுபெயர். ஸோ ஆகுபெயரில் இந்த இதெல்லாம் லாஸ்ட் இதில் வந்து நம்ம எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு அது என்னன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. டூ not டூவில் வந்து பலவுள் தெரிக ஃபுல்லாக பார்த்துட்டு டூ not த்ரீல குருவினால் ஃபஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Madurai Kanchi third one important. அடுத்து ஃபிஃப்த் ஒன் ரிப்பீட்டடாக ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. And then sixth important, seventh one ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் first one, third one, fourth, fifth, one three four five இந்த நாலு கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அண்ட் then பண்பாகு பெயர் தொழிலாகு பெயர் செவன்த் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டும் செகண்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இதை ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் கேட்டிருந்தாங்க, எங்கள் ஊர் சந்தை. சரிங்களா? அடுத்து டூ not ஃபோரில் இருக்கிற மொழிபெயர்க்க கம்பல்சரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எனது பயணம் என்னும் தலைப்பில் உங்கள் அனுபவங்களை வர்ணித்து எழுதுக. அடுத்து நயன் பாராட்டுக பார்த்துக்கோங்க. பண்பு தொகைகளை இட்டு நிறைவு செய்க. நெக்ஸ்ட்டு வட்டத்திற்குள் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குக. இது மொழியோடு விளையாடுவோம் மொழியை ஆள்வோம். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது வந்து ரிப்பீட்டடாக வந்து எல்லா இயலில் இருக்கிற காட்சியை கண்டு கவினுரை எழுதுக நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் இருநூற்றி ஏழு டூ not செவனில் கலை சொற்கள் அறிவோம். கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணக்கூடாத பார்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு எல்லா இயலில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் பலவுள் தெரிக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக மனப்பாட பாடல். மனப்பாட பாடல் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிஸ்டேக் கூட வராமல் எழுதி பாருங்கள். அடுத்தது மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு. இதை வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க ஒன் மார்க்கில். நெக்ஸ்ட்டு கடிதம், கட்டுரை, தொகுப்புரை அந்த மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடலே மொழிபெயர்க்க, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கலைச்சொல் அறிவோம். இதெல்லாம் கம்பல்சரி எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயும் கேட்கக்கூடியது. அதனால் இதை ஃபஸ்ட்டு தெளிவாக பார்த்துட்டு அதுக்கடுத்து ஒன் மார்க்ஸ் அதில் இருக்கிற ஒன் மார்க்ஸை பார்த்துட்டு கடிதம் கட்டுரையும் பார்த்துட்டு கடைசியாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அதாவது குருவினா சிறுவினா நெடுவினா கடைசியாக பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரடுக்கு அபோவ் நைன்ட்டி தாராளமாக எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ். அடுத்து மனப்பாட பாடல். இந்த மொழியை ஆள்வோம்ல மொழியோடு விளையாடலையும் சரி பார்த்தீங்கன்னா என்னென்னா மொழி பெயர்க்க டிரான்ஸ்லேஷன் வருது இல்லையா, மொழி பெயர்க்க. அதுக்கு அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஓகேவா? எல்லா இயல்ல இருக்கிறதும். நெக்ஸ்ட்டு வந்து கலைச்சொல் அறிவோம். இது எல்லாமே கண்டிப்பாக வந்து வரக்கூடியது. சரிங்களா? கம்பல்சரி மார்க்ஸ் இதெல்லாம். அதுக்கு அடுத்து அந்த எல்லா இயல் அந்த மொழியோட விளையாடு மொழியை ஆள்வோம்ல இருக்கிற ஒன் மார்க்ஸ் உரிச்சொல் எழுதுங்க அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஒன் மார்க்ஸ் எல்லாமே தரவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடிதம், கட்டுரை, லாஸ்ட்டாக வந்து குருவினா, சிறுவினா, நெடுவினா இதை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் பிழை வரும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் பிழை இல்லாமல் எழுதுங்க. ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக எழுதுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.